Welcome to Madhu Samayal friends. என்னோட க்ளீனிங் வீடியோவில் வந்து ரீசெண்டாக ஒரு போன மாதம் போட்ட வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, தோசை தவா மெயின்டெனன்ஸ் அதில் லிஸ்ட்டில் பார்த்துட்டு எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்கக்கான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ ரொம்ப ஈஸியான tips தான். இப்போ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியும் தோசை சுடுற சுடுறோம் அப்படின்னா டெய்லியும் நான் வந்து சோப் போட்டு வாஷ் பண்ண மாட்டேன். ஜஸ்ட்டு தண்ணியில் மட்டும் நான் வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். சோப்பே நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து சீசனிங் வந்து போகாமல் இருக்கும். சரி, ஓகே. ஆனால் எப்படி நம்ம வந்து புதுசு மாதிரி நம்ம தோசை தவாவை அழுக்கு சேராமல் எப்படி பார்த்துக்கிறது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு டூ வீக்ஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஒரு லேயர் மாதிரி இந்த தோசை தவா மேலே இப்படி ஃபார்ம் ஆகிருக்கும். அதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அப்பப்போ நம்ம வந்து இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு நார்மல் தோசை கரண்டியை வச்சு இந்த இரும்பு தோசை தவாவை வந்து நல்லா சூடு பண்ணுறேன். அந்த சூடு நல்லா ஏறுனதுக்கு அப்புறமா இந்த கரண்டி வச்சு நம்ம அப்படியே நம்ம ஜஸ்ட்டு சொரண்டுனா போதும், அது ஈஸியாக உங்களுக்கு ஒரு லேயர், அந்த எண்ணெய் லேயர் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். ஸோ இது இப்படி நம்ம சூடு பண்ணி நம்ம இது இந்த மாதிரி எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ ஒரு two two weeks three weeks அந்த மாதிரி ஒன்ஸ் நீங்கள் இது பண்ணிங்கனாவே உங்களுக்கு புதுசு மாதிரி இருக்கும் தோசை தவா. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் எல்லாம் அந்த லேயரில் எடுத்ததுக்கப்புறமா. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா உப்பு வந்து சேர்த்துருக்கேன். ஜஸ்ட் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஸ்க்ரப்பு, ஸ்க்ரப்பில் வந்து ஆல்ரெடி சோப்பு அந்த மாதிரி இருக்கும். அதனால் நல்லா சோப்பு இல்லாமல் வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன் நம்ம சோப் போடக்கூடாதுன்னா அந்த சீசனிங் ஆல்ரெடி நம்ம பண்ணி வச்சது போகாமல் இருக்கிறதுக்காக தான். ஆல்ரெடி எப்படி நம்ம இரும்பு தோசை தவா சீசனிங் பண்ணணும், புது தோசை தவாவா, அதெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இது வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் வீடியோ தான் இப்போ நான் பார்த்துட்டு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இப்போ அந்த சோப் போக அந்த ஸ்க்ரப்பரை வந்து நல்லா இந்த தோசை தவா ஆ சூடு ஆறுனதுக்கு அப்புறமா அந்த உப்பை வச்சு நம்ம ஸ்க்ரப் பண்ணாலே போதும், நல்லா சுத்தமாயிரும். நல்லா இதை ஸ்க்ரப் பண்ணிட்டு நார்மல் தண்ணியில் அலசிடணும். அப்படியே ஈரத்தோட ஒவ்வொரு வாட்டி வச்சிடக்கூடாது, இல்லைனா துரு பிடிச்சிரும். அதனால் நம்ம வந்து அதை சூடு பண்ணுறோம். இப்போ அந்த நம்ம க்ளீன் பண்ண அந்த அழுக்கு எல்லாமே சேர்ந்துருக்கும், அதெல்லாம் ஸ்டவ் சுற்றி இருக்கிறது எல்லாத்தையும் க்ளீ கிளியர் பண்ணிடலாம். இப்போ நல்லா தண்ணியில் அலசின இந்த தோசை தவாவை சூடு பண்ண போகிறோம். ஏன் நம்ம சூடு பண்ணுறோம்? தண்ணி எல்லாம் வந்து எவாப்ரேட் ஆகிறதுக்காக. ஏன்னா இரும்பில் வந்து நம்ம தண்ணி இல்லாமல் நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அந்த தண்ணி எல்லாத்தையுமே ஒரு துணி வச்சு நம்ம வந்து தொடச்சிடலாம். நல்லா ஹீட் ஆகட்டும் தோசை தவா. நம்ம கையில் வந்து நமக்கு தெரியும் சூடு ஏறுது. சூடு ஏறினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம லைட்டாக ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் எண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த எண்ணெய் வந்து நம்ம எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் வார்மாக இருக்கிறப்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இதை நீங்கள் ஆறுனதுக்கப்புறமா கூட பண்ணலாம். எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறனால நான் சூடில் வந்து பண்ணுறேன். நீங்கள் புதுசு அப்படின்னா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அந்த எண்ணெயை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸோ that நமக்கு ரஸ்ட் ஃபார்மாக இருக்கும். ப்ளஸ் அடுத்த வாட்டி தோசை சுடுறப்போ நல்லா சூப்பராக நான்ஸ்டிக் தோசை மாதிரி, தோசை தவா மாதிரி நம்ம இரும்பு தோசை தவா வந்து ஒட்டாமல் ஈஸியாக வந்து வரும். ஸோ இது இந்த மெத்தட் தான் நான் வந்து இந்த தோசை தவா வாங்கி ஒரு செவன் இயர்ஸ் இருக்கும். செவன் இயர்ஸாக இந்த மெத்தட் தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேனே.
என்னோடய ஃபேவரட் கம்பானியன் கிச்சனில் இந்த தோசை தவான்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி கீ ரோஸ்ட், பேப்பர் ரோஸ்ட் வந்து இந்த தோசை தவா அந்த மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணோன்னா இரும்பு தோசை தவாவில் ரொம்ப சுலபமாக நம்ம வந்து பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.